சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக அமையும். உங்கள் முயற்சிகளில் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் திட்டங்கள் வெற்றியடைய சிறப்பான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் மனநிலையில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். நீண்ட நாட்களாக உள்ள மன அழுத்தம் குறைந்து சிறப்பான முன்னேற்றத்தை காணலாம். அதே சமயம் சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அவற்றை அமைதியாக சமாளிக்க வேண்டும். அன்னெசசரிலி வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கவும். உங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துவது நல்லது. குடும்ப உறவுகளை நல்ல முறையில் பேணுவதற்கு அதிக கவனம் செலுத்துங்கள். சில நேரங்களில் அமைதியாக இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். அவர்களின் தேவைகளை பொருளாதார ரீதியாக ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். சிலருக்கு குடும்பத்திற்காக நீண்ட கால முதலீடுகளை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இது சிறிது நெருக்கடியாக தோன்றினாலும் உங்கள் பங்கிற்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். குடும்ப உறவுகளில் அதிக பொருளாதார சுமைகளை ஏற்படுத்தாமல் சமநிலையாக நடத்துவதும் முக்கியம். உறவினர்களின் சந்திப்பு சில சங்கடங்களை தரக்கூடும். எதிர்பாராத முறையில் சில உறவினர்கள் வீட்டிற்கு வரலாம். சிலரின் வருகை உங்களுக்கு சிறிது மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அவர்களுடன் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. நேர்மறையான எண்ணங்களை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பொறுமை உறவினர்களுடன் நல்ல உறவை மேம்படுத்தும். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று மேற்கொள்ளும் பயணங்கள் அலைச்சலாகவும் பயனற்றதாகவும் இருக்கக்கூடும். உங்கள் பயண திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும். தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நேரம் மற்றும் செலவுகளை மிச்சப்படுத்தும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். வேலைக்குச் செல்வது சீராக இருக்கும். எந்த பெரிய மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்பு குறைவு. நீங்கள் உங்கள் வழக்கமான பொறுப்புகளை நிதானமாக மேற்கொள்வது நல்லது. புதிய பொறுப்புகளை ஏற்பதாக இருந்தால் அவற்றை கவனமாக அணுகுங்கள். வேலை செய்யும் சூழ்நிலையில் அமைதியாக இருப்பது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும்.